வணக்கம். உங்களை எத்தனை பேர் பாப்ஸ்னு ஒரு அமைப்பை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க? பிஏபிஎஸ் பாப்ஸ். அந்த அமைப்போட ஒரு செயல்பாட்டை நம்முடைய ஒன்றிய தலைவர் அபுதாபியில அடுத்த வருஷம் புது வருஷத்துல திறந்து வைக்க போறார். அது என்னது பாப்ஸ் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேயே இந்த சிந்தனை வந்திருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டுல தான் இந்த அமைப்பாய் உருவாக்கி உலகம் முழுக்க இதனுடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது என்ன அமைப்பு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அமைப்பின் செயல்பாடுகளுக்கு எதிரான செயல்பாடுகளைத்தான் இந்திய அரசு, நம்முடைய ஒன்றிய அரசு இந்தியாவில் மேற்கொள்கிறது அப்படிங்கிறத உலக நாடுகள் இப்போ கேள்வி எழுப்ப துவங்கி இருக்கின்றன. அது என்னது இது பாருங்க, இன்னைக்கு த இந்து நாளிதழ்ல வந்திருக்கு. இதுதான் இந்த செய்தி. அபுதாபியில் பிரம்மாண்ட இந்து கோயில் திறந்து வைக்க பிரதமர் modi ஒப்புதல். இதுதாங்க அந்த பாப்ஸ்ங்கிற அமைப்பு செய்யற விஷயம். அதோட எக்ஸ்பென்ஷன் என்ன தெரியுமா? போச்சசன் வாசி ஸ்ரீ அக்ஷர் புருஷோத்தம் சுவாமிநாராயண் சன்ஸ்தா. அதோட சுருக்கம் தான் பாப்ஸ். பொச்சசன் வாசி ஸ்ரீ அக்ஷர் புருஷோத்தம் சுவாமிநாராயண் சன்ஸ்தா அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் வருஷத்திலிருந்து செயல்பட்டு இருக்கு. இதோட முக்கியமான வேலை என்னன்னா, உலகம் முழுக்க பல இந்து கோயில்களை நிறுவ வேண்டியதுதான் இதோட முக்கியமான வேலை. அப்படி நிறுவி கிருஷ்ணன், சிவன், ஐயப்பன் இவர் இந்த மாதிரியான வழிபாடுகளை உலகம் முழுக்க உருவாக்குறது அப்படிங்கிறது, கோயில்களை உருவாக்குறதுங்கிறது இந்த அமைப்போட முக்கியமான வேலை. இந்த அமைப்பு என்ன பண்ணிருக்கு, அபுதாபி அப்படிங்கிற அந்த இஸ்லாமிய நாட்டில் பிரம்மாண்டமான ஐம்பத்தைந்தாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் பிரம்மாண்டமான இந்து கோயிலை கட்டியிருக்காங்க. ஓகே, இந்த கோயிலோட கட்டுமான பணியை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில நம்முடைய ஒன்றிய தலைவர் அங்க போய் துவக்கி வச்சிருக்கார். இந்த கட்டுமான பணி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, துவக்கி வைத்தவர் நம்முடைய ஒன்றிய பிரதமர் அபுதாபிக்கு போய் துவக்கி வச்சிருக்காரு. உலகம் முழுவதும் சுமார் ஆயிரத்தி இருநூறு இந்து கோயில்களை நிறுவி பராமரித்து வருகிறது இந்த பாப்ஸ் என்கின்ற அமைப்பு. அந்த அமைப்பு தான் இந்த கோயிலையும் கட்டியிருக்கு. இந்த கோயில்ல கிருஷ்ணன், சிவன், ஐயப்பனின் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கின்றன. இந்த கட்டுமான பணிகள் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கு அப்படிங்கிறது தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினாலாம் தேதி பக்தர்களின் வழிபாட்டுக்கு திறந்து வைக்கப்படுகிறது. இந்த நிலையில சுவாமி ஈஸ்வர சந்திரதாஸ், பிரம்ம விகாரி தாஸ் உள்ளிட்ட கோயில் நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை டெல்லியில ஒன்றிய தலைவரை சந்திச்சு இந்த கோயில் வழி திறப்பு விழாவில் பங்கேற்கணும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காங்க. நம்முடைய ஒன்றிய தலைவரும் அதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதுல மிக முக்கியமான அந்த செய்தி குறிப்பு என்னன்னு கேளுங்களேன். இந்தியாவின் புனித தலங்களை புதுப்பித்தல் மற்றும் மேம்படுத்துவதில் பிரதமர் modi சிறப்பான பணியாற்றியுள்ளார். இந்தியாவுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் அவரது கணிசமான பங்களிப்புகளை போற்றும் விதமாக இந்த சந்திப்பின் போது மாலையும் காவி பொன்னாடையும் அணிவித்து பிரதமர் modi கௌரவிக்கப்பட்டார். அபுதாபி கோயிலின் கம்பீரமான வடிவமைப்பு மற்றும் சிற்ப வேலைப்பாடுகள் குறித்து பிரதமரிடம் பிரம்ம விகாரி தாஸ் எடுத்துரைத்தார். வரவிருக்கும் திறப்பு விழா உலகளாவிய ஒற்றுமையை குறிக்கும் முக்கிய நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்க அறிவிச்சிருக்கிற ஒரு செய்தி. இந்த கோயில் வளாகத்திற்காக, அதுதான் ரொம்ப முக்கியம், இந்த கோயில் வளாகத்திற்காக ஐக்கிய அமீரக அரசு பதினேழு ஏக்கர் நிலத்தை நன்கொடையாக வழங்கியது. ஐக்கிய அமீர் அரபு அமீரகத்தில் இருக்கும் முப்பத்தைந்து லட்சம் இந்தியர்கள் இக்கோயில் திறக்கப்படும் தினத்தை ஆவலுடன் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அமீரக அரசு, இஸ்லாமிய அரசு பதினேழு ஏக்கர் நிலத்தை இலவசமாக தானமாக கொடுத்திருக்கிறது இந்த கோயிலுக்காக. அப்படிங்கும்போது எது மதச்சார்பற்ற அரசாக இருக்கிறது? இந்திய அரசா, ஐக்கிய அமீரக அரசா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. யோசிச்சு பாருங்க. ஒன்றிய அரசு என்ன பண்ணுது? bjp, Sangh Parivar, R S S கும்பல் என்ன பண்ணுது? எல்லா இடங்களிலும் சிறுபான்மையினரின் வழிபாட்டு தலங்கள் எல்லாத்தையும் தோண்டி பார்த்துட்டு உள்ள ஒரு சிவலிங்கம் இருந்தது, உள்ள ஒரு சிவலிங்கம் இருந்ததுன்னு சிறுபான்மையினர் வழிபாட்டு தலங்களை இல்லாமலாக்கி அங்கே இந்து மத கோயில்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு இஸ்லாமிய தேசத்தில் இந்து கோயில் கட்டுவதற்காக அவர்கள் நிலத்தையும் தானமாக கொடுக்கிறார்கள் என்றால் யார் அதிக பெருந்தன்மை மிக்கவர்கள்ங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. அவர்களும் சொல்லலாம் இல்லையா, எங்களுடைய தேசத்தில் உங்களுடைய மத வழிபாட்டு தலத்தை எல்லாம் நீங்கள் நிறுவக்கூடாது. இத்தனைக்கும் அந்த நாடுகள் எல்லாம் தங்களுடைய மதத்தை வெளிப்படையாக அறிவித்திருக்கின்ற நாடுகள், மதச்சார்புள்ள நாடுகள். ஆனால் இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லிக்கொண்டு இங்கே இருக்கின்ற வழி பிற ம மத வழிபாட்டு தலங்களை இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறோம். இப்ப இவங்க பாப்ஸ் மூலமா சொல்றாங்க, நம்முடைய ஒன்றிய தலைவரும் சொல்றாரு, இந்த கோயில் திறக்கப்படுவதன் மூலமாக உலகளாவிய சகோதரத்துவம் உருவாக்கப்படும், ஒற்றுமை உருவாக்கப்படும் அப்படின்னு. ஒரு கேள்வி இருக்கு பொதுமக்களுக்கு, என்ன அப்படின்னா, இந்து மதத்தை தழுவினால் மட்டும்தான் ஒற்றுமையை உருவாக்க முடியுமா? இந்து மத வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வந்தால் மட்டும்தான் அது சகோதரத்துவத்தை உருவாக்க முடியுமா? இஸ்லாமிய நாடுகள், கிறிஸ்தவ நாடுகளில் கூட இந்து கோயில்கள் இருக்கின்றன. அங்கே அந்த நாடுகள் அவர்களுக்கு அந்த கோயில்களுக்கு உண்டான பாதுகாப்பையும் கொடுக்கிறார்கள், உறுதிப்படுத்துகிறார்கள் என்றால் இந்தியாவில் ஏன் அந்த நிலைமை இல்லை என்பதைத்தான் இப்போது உலக நாட்டில் எல்லோரும் கேட்க துவங்கி இருக்கிறார்கள். தோழர்களே, அவர்களுக்கு இருக்கக்கூடிய பெருந்தன்மை கூட ஏன் நம்முடைய நாட்டில் இல்லை? பிற மதத்தவர்கள் இந்துக்களாக தங்களுக்கு மதமாற்றம் செய்து கொண்டால் அது பெருமைக்குரியது என்று பேசும்போது, இந்துக்களாக பிறந்தவர்கள் எங்களுக்கு இதில் ஒப்புதல் இல்லை, நாங்கள் பிற மதத்தை தழுவுகிறோம் என்று சொல்லி பிற மதத்தை தழுவினால், பிற மதத்துக்கு மாறினால் அது எப்படி ஒரு குற்றமாக கருத முடியும்?
அந்த கண்ணுக்கு ஒரு நீதி, இந்த கண்ணுக்கு ஒரு நீதி என்று இருக்க முடியுமா? இந்து மதத்தில் தே சேர்ந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் புனித பிறவிகள், இல்லை வேறு ஒரு மதத்திற்கு நாங்கள் மாறுகிறோம் என்று சொன்னால் அது எப்படி அது குற்றமாக கருதிவிட முடியும்? அதே மாதிரி மதச்சார்புள்ள நாடுகளே கூட பிற ம இந்து மத கோயில்களை கட்டுவதற்கு நிலங்களை தானமாக கொடுக்கின்றன. ஆனால் நாம் இங்கே பாப்ரி மஸ்ஜித்தை இடித்து விட்டுத்தான் அங்கே ஒரு ராமர் கோயிலை உருவாக்குகிறோம் என்பது நீதியா, நியாயமா, அறமா, மனித மாண்பா, மனித பண்பா என்று பொதுமக்கள் கேட்கிறார்கள். இப்போ பொதுமக்கள்லாம் சும்மா தலையாட்டி பொம்மையா இருக்கிறது இல்லைங்க. எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இதுல ஒப்புதல் இல்லை, எனக்கு வேற ஏதோ ஒன்று தேடுற மனசு. மதம் என்பதே மனம் மனம் சார்ந்த விஷயம் தானே. அப்படின்னா எனக்கு ஏதோ ஒன்று வேற ஒரு மதத்துல கிடைக்குது, அங்க உள்ள வழிபாட்டு முறையில கிடைக்குதுன்னு அதை நான் தழுவும் போது அது எப்படி குற்றமாகும்? அப்போ பிற மதத்தில் இருப்பவர்கள் இந்து மதத்துக்கு மாறுகிறார்கள் என்னும் போது இஸ்கான் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் இதைத்தானே செய்து கொண்டிருக்கின்றன. கிறிஸ்தவர்களாக பிறந்தவர்கள் இந்துக்களாக தங்களை உணர்ந்து இந்த மதத்துக்கு மாறுகிறார்கள் என்றால் அது போற்றப்படக்கூடியது. ஆனால் இந்துக்களாக பிறந்தவர்கள் பிற மதத்திற்கு சென்றால் அது எப்படி தவறாக முடியும் என்கின்ற ஒற்றை கேள்வியை இந்த அபுதாபி கோயில் நிர்மாணம் நமக்கு கேட்கிறது. அல்லது நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். என்னென்றால் பிற மதம் சார்ந்த வெளிநாடுகளில் இருக்கின்ற பெருந்தன்மை, சகிப்புத்தன்மை இந்தியர்களிடம் இல்லை, இந்து மக்களிடம் இல்லை, சனாதனர்களிடம் இல்லை, குறிப்பாக இந்திய அரசிடமும் இல்லை, நம்முடைய ஒன்றிய தலைவரிடம் இல்லை என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். வெளிமா வெளிநாடுகளுக்கு போனால் சகிப்புத்தன்மையோடு கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் அரவணைக்கின்ற நாம் இந்தியாவுக்குள் அவர்களுக்கு அநீதி செய்வது என்பது எப்படி நியாயமாகும் என்கின்ற ஒரு கேள்வியை இந்த செய்தி நமக்கு கொடுத்திருக்கிறது. அபுதாபி ஐக்கிய அமீரக அரசு இது நமக்கு நம்முடைய பாராட்டுக்குரியது. ஆனால் அதே பாராட்டை நாம் இந்திய அரசுக்கு, நம்முடைய ஒன்றிய அரசுக்கு கொடுக்க முடியுமா? ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் நாம் கண்முன்னால் பார்க்கிறோம், பிற மதத்தவர்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு என்று கட்டாயப்படுத்தி கல்லால் அடிப்பது இங்கேதான் நடக்கிறது. மணிப்பூர்ல முன்னூறு தேவாலயங்களுக்கு மேல் எரித்து சாம்பலாக்கப்பட்டது இங்கேதான் நடக்கிறது. அதே மாதிரி ஹரியானால மசூதிகளை இல்லாமல் ஆக்கியது இங்கேதான் நடக்கிறது. இப்படியான கொடுமைகள் இந்தியாவில் நடக்கும்போது, சிறுபான்மையினருக்கு எதிரான கொடுமைகள் நடக்கும்போது வெளிநாடுகளில் இந்து மதத்தை கொண்டாட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நியாயமாகுமா, தர்ம தர்மமாகுமா, அறமாகுமா என்ற ஒரு கேள்வியை யோசியுங்கள். சங்கிகளே, உங்களுக்காகத்தான் மிக முக்கியமாக இந்த கேள்வி. யோசிச்சுட்டு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அதற்கேற்றாற்போல் சரியான பதிலை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.